10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இன்னைக்கு வந்து அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கானாத்தூரில் பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பம் கேஸ் ஒன்று போட்டாங்க. ஒரு பொய் கேஸ் அது. அந்த கேஸுக்கு வந்து ஒரு வருஷம் கழிச்சு ஒரு சார்ஜ் ஷீட்டு போட்டிருக்கிறாங்க. அந்த சார்ஜ் ஷீட்லேயே வந்து பல தவறு இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம அட்வொகேட்ஸ் வந்து இப்போ தான் பார்த்தாங்க. அதை அந்த சார்ஜ் ஷீட்டை வாங்குறதுக்கு சமன் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி வந்திருந்தோம். என்னோட சேர்ந்து இன்னொரு 5 கட்சியினுடைய தொண்டர்களும் வந்தாங்க. அவங்களும் அந்த கோ அக்யூஸ்டாக இருக்கிறாங்க. அது அந்த சார்ஜ் ஷீட் படிக்கும்போதே நமக்கு தெரியுது எந்த அளவுக்கு வந்து இவங்க வடை சுட்டுருக்குறாங்க அப்படின்ட்டு. தமிழக காவல்துறை மிக கண்ணியமான ஒரு காவல்துறை. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து திமுகக்காக வேலை செய்கிற அளவுக்கு வந்து இறங்கியிருக்கிறாங்கன்றது ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. ஏன்னா காவல்துறைன்றது பொய் சொல்கிறவனை அரெஸ்ட் பண்ணுறது தான் காவல்துறை, தவறு செய்கிறவனை அரெஸ்ட் பண்ணுறது தான் காவல்துறை, அவங்கள தண்டிக்கிறது தான் காவல்துறை. ஆனால் காவல்துறையே வந்து பொய் சொல்கிறாங்க, காவல்துறையே வந்து தப்பாக வந்து ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்கன்னும் பொழுது மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. இது சட்ட ரீதியாக நம்ம சந்திக்க தயாராக இருக்கின்றோம். அதில் ஒன்று சும்மா இப்போ வாங்கிட்ட உடனே அந்த சார்ஜ் ஷீட்டை வாங்கின உடனே ஒரு 2 லைன் படித்தேன். இதான் சார்ஜ் ஷீட்டு. இந்த சார்ஜ் ஷீட்டு வந்து இது வந்து நமக்கு பெரிய அக்னாலஜ்மெண்ட் நினச்சிக்கிங்களேன். என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் எல்லா நண்பர்கள் எல்லாருக்குமே இதில் வந்து ஒன்று சொல்கிறாங்க. அதாவது வந்து கொடிக்கம்பம் வந்து இருந்தது, அந்த இடத்துல வந்து அந்த கார்ப்பரேஷன் அதிகாரி வந்து நேராக என்கிட்ட தான் வந்தாராம். எப்போ 6:30 மணிக்கெல்லாம். அதாவது வந்து கொடிக்கம்பம் பார்த்த உடனே அவருக்கு வந்து உணர்ச்சி வசப்பட்டு அவர் வந்து இது யாருக்கிட்ட அமர் பிரசாத் ரெட்டி நீங்கள் யார்கிட்ட பர்மிஷன் வாங்குனீங்க அப்படின்னு என்கிட்ட தான் வந்து கேட்டாராம். அப்படிலாம் போட்டிருக்கிறாங்க. இதில் நான் சொன்னேன்னா யார்கிட்டையும் பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, என்ன யார்கிட்டையும் பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பத்திரிகை நண்பர்களெல்லாம் அங்கே தான் இருந்தீங்க கானாத்தூரில். நீங்கள் இல்லைனாலும் உங்களுடைய கோ ஜேர்னலிஸ்ட்லாம் அங்கே தான் இருந்தாங்க. நான் கானாத்தூருக்கு அந்த இடத்துக்கு எத்தனை மணிக்கு வந்தேன்றது சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும். நான் என்னுடைய மொபைல் நம்பருக்கு சிடிஆர் போட்டிங்கன்னா தெரியும் நான் எங்கே இருந்தேன். நான் வந்ததே 11 மணிக்கோ 10:30 மணிக்கு மேலே தான் வந்தேன் அந்த இடத்துக்கு. அதாவது முதல் செட்டு நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கொண்டே போயிட்டீங்க. என்னென்ன முதல் செட்டு நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போன அப்புறமா எங்கள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எனக்கு கால் பண்ணி நம்ம தொண்டர்களை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, ரொம்ப தவறாக நடந்துக்கிறாங்க, அங்கே வந்து ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, எங்கள் தொண்டருக்கு நீங்கள் வந்து கூட்டு போகும்போது ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சுன்னு சொல்லும் பொழுது தான் நான் கிளம்பி வீட்டிலேருந்து வரேன். அதுவே வந்து கிட்டத்தட்ட வந்து 11 மணி ஆயிடுச்சு. அண்ணன் எல்லாம் ஸ்பாட்டில் வந்து அங்கே வந்து இருந்தாங்க. ரொம்ப அமைதியாக இருந்த ஒரு இடத்த வந்து இவங்க வந்து இந்த டிவிஎஸ் 50 வந்து வேறு ஏதோ நம்பர்லாம் மாற்றிருக்கிறாங்க. எஃப்ஐஆரில் பார்த்தா டிவிஎஸ் 50 இருந்தது, இப்போ தான் நம்பர்லாம் மாற்றி ஜேசிபின்றாங்க. பொய் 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 பொய். இதில் என்ன தெளிவாக தெரியுதுன்னா எங்களோட அட்வொகேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து இது வந்து இங்கே வந்து கமிட்டல் தான் நினைக்கிறேன் இல்லைங்களா. நெக்ஸ்ட் வந்து செங்கல்பட்டு கோர்ட்டில் தான் வந்து இது வந்து ஆர்குமெண்ட் வரும். அதில் எனக்கு தெரிஞ்சு வந்து இது வந்து பொய் கேஸ்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அதுலேருந்து வெளியே கூடிய சீக்கிரம் வெளியே வருவோம். இந்த மாதிரி கேஸுங்களை போடுறதை விட கருத்தை கருத்தாக நீங்கள் வந்து மோதணும். திமுக இப்போ ஆ ராசா அவர்கள் எவ்வளையோ பேசியிருக்கிறாரு, அதுக்கு கேஸ் போட்டீங்களா? கிடையாது. ஐயா உதயநிதி அவர்கள் எவ்வளையோ பேசியிருக்கிறாரு, இந்துக்களை கொச்சப்படுத்தியிருக்கிறாரு, என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறாங்க திமுகவில் இருக்கிறவங்க, அதுக்கு கேஸ் போட்டீங்களா? எத்தனையோ யூடியூப் சேனல்ல கண்டபடி பேசுறாங்க, அவங்க மேல கேஸ் போட்டீங்களா? அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு என்ன, உங்களுடைய எதிர்கட்சி உங்களை எதுவும் கேள்வி கேட்டக்கூடாது, கேள்வி கேட்டால் உடனே வந்து நீங்கள் வந்து கேஸ் போடுவீங்க. ஒரு நாளைக்கு சாராயம் குடிச்சு எத்தனை பேர் சத்து போகிறாங்க? அப்போ யார் மேலே இது கேஸ் போடணும்? அமைச்சர் மேலே தானே கேஸ் போடணும். இன்னைக்கு சாராயம் எதிர்த்து திருமாவளவன் கூட பார்த்தீங்கன்னா போராட்டம்லாம் பண்ணுறாரு. ஆனால் அவர் வந்து ஆக்சுவலாக வந்து அவர் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து போராட்டம் பண்ணி அவங்கள குடிக்கக்கூடாது, எல்லாம் பார்க்கக்கூடாது, நல்லா இருக்கணும்னு சொல்லி சொல்லணும். முதல்ல சொல்கிறேன், ஒன்றும் இல்லை, நம்ம கட்சியில் ஒரு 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 சீர்திருத்தத்தை கொண்டு வந்துட்டு மற்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னோட கொண்டு வரணும். ஏன்னா பாதி பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சினாவே வந்து என்னமோ அட்வைஸ் பண்ணுறாங்க, மக்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களும் நீங்கள் அட்வைஸ் பண்ணி உங்களுள்ள ஒரு பாலிசி நீங்கள் கொண்டு வந்து நம்ம கட்சியில் விசிகியில் யாருமே இனிமேல் வந்து குடிக்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் கொண்டு வரணும். அப்புறமா நீங்கள் அரசாங்கத்துக்கு அறிவுறுத்தணும். நாங்களும் அதே கொள்கையை கொண்டு வரோம். பிஜேபியில் யாரும் வந்து எந்த தவறும் செய்கிறது கிடையாது. நாங்கள்லாம் வரும் பொழுது இந்த ஷாக்கா இந்த RSS இதெல்லாம் போயிட்டு தான் வரோம். அப்போ வந்து அண்ணன் திருமா அவர்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் கட்சியில் ஃபஸ்ட்டு ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணுங்கள். நம்ம கட்சியில் ஒரு தொண்டனாக இருக்கணும், இல்லை ஒரு மெம்பராக இருக்கணும், ஒரு தலைவனாக இருக்கணும்னா நம்ம யாரும் குடிக்கக்கூடாதுப்பா, மாநாட்டுக்கு வரும்பொழுது யாரும் குடிக்கக்கூடாதுப்பா, அட்லீஸ்ட்டு இதெல்லாம் ஒரு ரெசல்யூஷன் போட்டு வரணும். இந்த மாதிரி எல்லாம் வந்து நடக்குது. அந்த நேரத்தில் இந்த சார்ஜ் ஷீட்லாம் தேவையில்லாத ஒன்று கொடுத்துருக்குறாங்க, நம்ம சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கும்.
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அனைத்து கட்சியுமே கூப்பிட்டுருக்காரு. பாஜகவுக்கும் பாமக மட்டும் அழைப்பு கொடுக்கலன்ற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, அது என்னன்னா அது ஒரு பெரிய ட்ராமா, அது ஒரு ட்ராமா கோஷ்டி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ட்ராமாவில் வந்து யார் பங்கேற்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருக்கலாம், ஐயா டாக்டர் ஐயாவாக இருக்கலாம், பாமகவில் அவங்கெல்லாம் இன்னைக்கு பிடிச்சாங்களா இந்த கொள்கையை? அவங்க வந்து இந்த மது ஒழிப்புன்றது வந்து கிட்டத்தட்ட அவங்க கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இருக்கக்கூடிய கொள்கை. நீங்கள் இன்னைக்கு திடீர்னு என்ன சார் உங்களுக்கு ஞானம், இந்த திடீர்னு வந்து உங்களுக்கு ஞான உபதேசம் வருது பார்த்தீங்களா? அண்ணன் திருமா அவர்கள் எங்கே இருக்கிறாரு? திமுக கட்சியில் வந்து அலைன்ஸில் தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு முதலமைச்சருக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸு? 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. நேராக முதலமைச்சர் வீட்டுக்கு போகலாம். ஏங்க நாளையிலேருந்து நீங்கள் வந்து இனிமேல் வந்து இந்த சாராயமே இருக்கக்கூடாதுங்க, எல்லா கல்லு கடை எல்லா கடையும் மூடுங்க, லிக்கர் ஷாப்லாம் மூடுங்கன்னு அவர்கிட்ட போய் வலியுறுத்தலாம். இந்த மாநாடு இதுக்கு ட்ராமா தானே. அதனால தான் சொன்னேன், ஃபஸ்ட்டு உங்கள் கட்சியில் நீங்கள் சொல்லுவீங்களா யாருமே குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவீங்களா? விசிக்கில் சொல்லி உங்கள் தொண்டர்கள் இருப்பாங்களா? அது கேள்விக்குறி. அதான் சொல்லி ஒரு பெரிய ட்ராமா. அவர் வந்து எவ்வளோ சீட்டு நெகோஷியேட் பண்ணுறாரு அது நல்லா தெரியுது, யார் அதிகமாக கொடுப்பாங்களோ அந்த சைடு போவார் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அதுக்கான ஒரு இதுதான் தவிர ஒன்றும் திமுக அது பெருசாக ஒன்றும் கவுண்டர் பண்ண மாதிரி எனக்கு தெரியல, பெருசாக மதித்த மாதிரி தெரியல. அவர் முன்னாடியிலேருந்து திமுகவினுடைய அலையன்ஸில் அவருக்கு ஒன்றும் பெரிய ரெஸ்பெக்ட் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. சும்மா அங்கே ஒட்டிட்டு இருக்காரு அவ்வளோதான்.
நேற்று அந்த மகாவிஷ்ணுடைய அவரோட அலுவலகத்துல நேற்று ஃபுல்லாக ரைட் பண்ணிருக்காங்க போலீஸ். அதில் சில ஆவணங்கள்லாம் நாங்கள் கைப்பற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், அவர் பெரிய தீவிரவாதி, அவர் 100 பேரை கொன்னுட்டாரு, அவர் பாம்பெல்லாம் போட்டார் எல்லா இடத்துலையும். ஏங்க, கோயம்புத்தூரில் வந்து அவ்வளோ பெரிய பாம்பு போட்டால் அதுவே வந்து சிலிண்டர் பிளாஸ்ட்னு சொன்னவங்க தானேங்க இவங்கெல்லாம். இந்த திமுக ஆட்சி. என்ன மகாவிஷ்ணு என்ன பண்ணிட்டாரு? ஒரு காலேஜில் ஒரு ஸ்கூலில் போய் ஏதோ ஒன்று பேசுகிறாரு, வார்ன் பண்ணி விடுங்க, உங்களுக்கு பிடிக்கல. அப்போங்க நீங்கள் எத்தனை காலேஜில் எத்தனை ஸ்கூலில் நீங்கள் போய் பேசுகிறீங்க? ஓசி சோறுன்னு சொல்கிறீங்களா? அது காலேஜில் தானேங்க நடந்தது. ஒரு அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசுனது தான் சொல்கிறேன். ஓசி சோறு ஓசி பஸ்ன்னு சொல்லி சொன்னாரா சொல்லலையாங்க? இப்போ அவர் மேலே கேஸ் போட்டிங்களா? நீங்கள் சொல்லுங்க, அவர் மேலே கேஸ் போட்டிங்களா? இந்து கடவுள்கள் இல்லைன்னு சொல்லி தீகாக்காரங்க எத்தனை ஸ்கூலில் காலேஜில் வந்து பேசுகிறாங்க. இந்த பெரியார் இது இவங்க இந்த டிகே திராவிட கழகம் ஒரு யூனிவர்சிட்டி வச்சிருக்காங்களே, என்ன யூனிவர்சிட்டின்னா அது? ஈவி ராமசாமி நாயக்கருடைய யூனிவர்சிட்டி ஒன்று இருக்கே, பெரியாரா ஏதோ ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு. அந்த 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 யூனிவர்சிட்டியில என்ன சொல்லி கொடுக்குறாங்க? நீங்க சொல்லி கொடுக்குறதெல்லாம் சரியா? அரசாங்க பள்ளி கொடுங்க. நீங்க எப்படி ஃபர்ஸ்ட் நான் என்ன கேட்குறேன், அவர் யார் அலோவ் பண்ணீங்க ஸ்கூல் உள்ள? அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். ஹெச்எம் நான் இல்லைன்ட்டாங்க, அந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டி நாங்கள் இல்லைன்ட்டாங்க. யார் அலோவ் பண்ணது? நான் சொல்றேன், நான் குற்றச்சாட்டு சொல்றேன், அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லி தான் நடந்திருக்குன்றது எங்களுடைய செய்தி. நீங்க தான் அலோவ் பண்ணியிருக்கணும். ஏன்னா அவர் உங்களை தான் வந்து பார்த்து லெட்டர் கொடுத்துருக்கிறாரா? லெட்டர் வெளியே வந்திருக்குல்ல. அமைச்சரை ஈஸியாக பார்த்துட முடியுமா? நான் ஜேர்னலிஸ்ட் உங்களை கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்க. அமைச்சரை அலுவலகத்தில் ஈஸியாக பார்த்துட முடியுமா? அவரோட கான்ஸ்டுவன்சியில் பார்த்துடலாம் சார். அலுவலகத்தில் நீங்கள் வந்து உங்களோட ஆஃபீஸில் அவ்வளோ ஈஸியாக பார்த்துட முடியுமா? அப்பாயின்மெண்ட் கேட்டால் எதுக்கு பார்க்குறீங்க, எந்த விஷயத்துக்காக வரீங்க, 1008 கேட்பாங்க, என்ன கொடுக்க போறீங்க எல்லாம் கேட்பாங்க. ஏன்னா வந்து ஒரு அமைச்சர் உங்களை அவ்வளோ ஈஸியாக வந்து பார்க்குறாங்கன்னா மொத்தத்தில் வந்துங்க இந்த அரசாங்கமே வந்துங்க ட்ராமா தாங்க. நான் பார்த்தீங்களா, இது ரீசெண்டாக கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ பேரா ஒலிம்பிக்ஸில் 29 மெடல் நம்ம அடித்தோம் கரெக்டாக இந்தியாவில். ஆனால் மெடலே அடிக்காமல் ஒருத்தர் வந்து கப்பு வாங்கிட்டு போனார் முதலமைச்சர்கிட்ட, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதுதான் இந்த அரசாங்கம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கிரிக்கெட் மேட்ச்சில் பாகிஸ்தானோட ஜெயிச்சேன்னு சொல்லி ஒரு கப்பு வாங்கிட்டு முதலமைச்சர்கிட்ட பரிசு வாங்கிட்டு போனார், ஞாபகம் இருக்கா? கப்பு. அதுதான் இவங்களுடைய இது. இவங்களுக்கு வந்து இன்டெலிஜென்ஸும் கிடையாது, இவங்களுக்கு ஒரு ப்ராப்பர் இன்ஃபர்மேஷனும் கிடையாது. சும்மா drama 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 drama. ஏங்க நீங்கள் யூஎஸ்க்கு போயிருக்கிறாருல்ல முதலமைச்சர், இவ்வளோ என்ன பண்ணுறாரு? எங்கள் தலைவர் படிக்க போயிருக்கிறாரு 3 மாதம், அவர் படிக்க போறேன்னு சொல்லி போனார் 3 மாதம். ஏங்க பிரதமர் போனாவே 2 நாள் தானேங்க அங்கே வேலை. நாட்டினுடைய பிரதமர் போனாவே, ஜனாதிபதி போனாவே, ஜனாதிபதி அவர்கள் நிறைய டூர் போகிறாங்க, போனால் ஒரு நைட்டு தான் இல்லை 2 நைட்டு தான் இருப்பாங்க யூஎஸ்ல, அதுக்கு மேலே வேலை கிடையாது. சொல்லுங்க, பிரதமர் ஒரு வாரம் இருந்ததுக்கு நீங்கள் ஏன் சொல்றீங்களா? பிரஸ் சொல்லுங்க, கிடையாது. முதலமைச்சர் போய் என்னங்க 30 நாள், எத்தனை நாள் ஆச்சுங்க? எங்கள் தலைவர் போது ஒரு நாள் முன்னாடி போனார், 27ஆம் தேதி என்னமோ போனார். போய் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 20 நாள் ஆகுதானே, 20 நாள் மேலே ஆக போகுதுங்க, 20 18 நாள் ஆகுதுன்னு வச்சுக்கிங்களா, what ever it is. இவ்வளோ நாள் என்ன பண்ணுறீங்க? கேட்டால் 2000 கோடின்றீங்க, 3000 கோடின்றீங்க. அது தமிழ்நாட்டில் உட்காந்து நீங்கள் எடுத்துடலாமேங்க. சந்திரபாபு நாயுடு நம்ம பக்கத்தில் இருக்கிறாரு சிஎம், அவர் ஆந்திராவில் உட்கார்ந்த இடத்துல இருந்து டெய்லி 2000 கோடி 3000 கோடி எடுத்துட்டு இருக்கிறாரு உட்கார்ந்த இடத்துல இருந்து.
நீங்கள் என்னடானா நீங்கள் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு என்னமோ நடக்குதுங்க தமிழ்நாட்டில். தமிழக மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான எந்த சூழ்நிலையும் இந்த திராவிட கட்சிகள் பண்ணவே இல்லைங்க. இதை மாற்றி அமைக்கிறதுக்கு தான் 2026 பாஜக ஆட்சி வர்றதுக்கான எல்லா வேலைகளும் மெம்பர்ஷிப் டிரைவெல்லாம் ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு, ரொம்ப இதுவாக போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா 20-25 லட்சம்லாம் தாண்டிட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் 1 கோடி உறுதியாக நம்ம வந்து அச்சீவ் பண்ணிடுவாங்க.